மத்திய அரசு நிதி வழங்காவிடில் புலி போல் பாய்வதை விட்டுவிட்டு விடியா அரசு ஏன் பூனை போல் பதுங்குகிறது என மக்களுக்கு கேள்வி எழுந்துள்ளதாக எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை அலங்காநல்லூர் அருகே குமாரம் பேருந்து நிலையத்தில் புரட்சித் தலைவியின் 76வது பிறந்தநாளை கொண்டாடும் விதமாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar மாபெரும் அன்னதான விழாவை துவக்கி வைத்தார். மேற்கு தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோருக்கு உணவு பரிமாறப்பட்டது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தமிழரசன் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar, தமிழகத்திற்கு நிதி வழங்காத மத்திய அரசிடம் புலி போல் பாய்வதை விட்டுவிட்டு விடியா அரசு ஏன் பூனை போல் பதுங்குகிறது என்று மக்களுக்கு கேள்வி எழுவதாக தெரிவித்தார்.
எந்த நிதியும் கிடைக்கலன்னு மயிலாடுதுறையில் போய் சொல்கிறாரு. அப்போது புலி மாதிரி பாய வேண்டிய இந்த திமுக அரசு ஏன் பூனை போல் பதுங்குகிறது, மத்திய அரசை கண்டு அஞ்சுகிறதா இந்த திமுக அரசு என்ற சந்தேகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டது.